அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெற்றி இல்லையா? தோல்வியால் தளர்ந்து விடாதீர்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை கொண்டோரை ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், உங்கள் இறைவனை வணங்குங்கள், நன்மையை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். 22வது அத்தியாயம் 77வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நமக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று என்றைக்கும் தளர்ந்து விடக்கூடாது. அல்லாஹு மேல் பாரத்தை போட்டு அவன் செய்யக்கூடிய காரியங்களை நாம் சரியாக செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தோல்வி தளர்ந்துவிடும், வெற்றி வளர்ந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் தொழுகையின் மூலமாக நாம் வெற்றியை தேடுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.